முக்கிய செய்தி, இளநிலை நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, தொடர்பான மேலும் தகவல்கள்.
வணக்கம். இளங்கலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் கடந்த மே 4ஆம் தேதி நடத்தப்பட்டது. ஆவடியில் உள்ள கேந்திரிய வித்யாலயா பள்ளி மையத்தில் 464 மாணவர்களுக்கு தேர்வு எழுதப்பட்டது. பிற்பகல் 2 மணிக்கு தேர்வு தொடங்கிய நிலையில் 2:45 மணிக்கு துவங்கிய கனமழை காரணமாக 3 மணியிலிருந்து 4:15 மணி வரை மின்தடை ஏற்பட்டதால் தேர்வை முழுமையாக எழுத முடியவில்லை என கூறி மறுதேர்வு நடத்த உத்தரவிட வேண்டும் என்று திருவள்ளூரைச் சேர்ந்த சாய் பிரியா, காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த ஹரிஹரன் மற்றும் ராணிப்பேட்டையைச் சேர்ந்த அக்ஷயா உள்ளிட்ட 13 மாணவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த மனுவில் மின்தடை காரணமாக குறைவான வெளிச்சத்தில் தேர்வு எழுதியதாகவும், தேர்வு மையத்திற்குள் மழைநீர் புகுந்ததால் மாற்று இடத்திலிருந்து தேர்வு எழுத அறிவுறுத்தப்பட்டதால் சிரமத்துக்கு உள்ளானதாகவும் அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். கவன சிதறல்கள் காரணமாக திறமையாக தேர்வு எழுத முடியாத நிலையில் கூடுதல் நேரமும் ஒதுக்கப்படவில்லை எனவும், முழுமையாக தேர்வு எழுத முடியாததால் தேசிய தேர்வு முகமைக்கு புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. பலருடைய கனிவு மருத்துவ படிப்புக்கான இந்த நுழைவுத் தேர்வில் குறைபாடும் மாணவர்களின் எதிர்காலத்தை பாதித்துவிடும் என்பதால் மறுதேர்வு நடத்த வேண்டும் எனவும், இந்த வழக்கு முடியும் வரை நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட தேசிய தேர்வு முகமைக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதி லட்சுமி நாராயணன் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது மத்திய அரசு சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் general மின்தடை ஏற்பட்டதா என்பது குறித்தும், அவ்வாறு மின்தடை ஏற்பட்டிருந்தால் மாணவர்களின் கோரிக்கை பரிசீலிப்பது குறித்து பரிசீலிக்க அவகாசம் அளிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார். இதையடுத்து மனுவுக்கு பதிலளிக்கும்படி மத்திய அரசு, தேசிய மருத்துவ ஆணையம், தேசிய தேர்வு முகமை உள்ளிட்டோர் பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதி அதுவரை நீட் தேர்வு முடிவுகளை வெளியிடக்கூடாது என்று தடை விதித்து வழக்கின் விசாரணையை ஜூன் 2ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.